பயலுக பூரா பார்த்து ரசிச்சு அது இவங்களுக்காகவே இவங்க பண்றது. பெண்கள் குளிப்பதை பார்ப்பதற்காகவே இந்த கும்பமேளா நடத்துறாங்க இந்த நாரிப்போன பயலுக, சங்கி பயலுக. ஆக இப்படி பெண்கள், கோடிக்கணக்கான பெண்கள் குளிப்பதை புனித நீராடுதல் என்ற பெயரில் அரைகுறை ஆடையோடு போடு அங்கே குளிக்கிறதையெல்லாம் பார்க்கலாம், எல்லாரும் உலகம் முழுவதும் பார்க்கலாம், லைவ் வீடியோ போடுவீங்க. இந்த தேர்தலில் ஓட்டு போடுறது என்னப்பா, குளியல் அறையாது, பாத்ரூமா, லெட்ரினா, பூத்ரூம் தானே? அதில் கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன? அப்போ நீ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்க, ஃப்ராடு பித்தலாட்டம் தானே பண்ணியிருக்க. இப்படி தனக்குத்தானே கொல்லி வைத்துக் கொண்ட, தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்ட, சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்ட ஒரு தேர்தல் ஆணையர். இவரையெல்லாம் இதற்கு முன்பு நமக்கெல்லாம் சேஷனையெல்லாம் பார்க்கும்போது சேஷனுடைய நினைவு வருது. அவருடைய அறிவு என்ன, அவருடைய அறிவு வீச்சு என்ன, எந்த